குப்பை மேனி சட்னி செய் சாப்பிட்றதுனால ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்ஸு. இது வந்து குப்பையில் தானே இருக்குது, இது வந்து குப்பை தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு போயிடுறாங்க. ஆனால் இதனுடைய மகத்துவம் யாருக்குமே தெரியல. இந்த மூலிகை வந்து குப்பை மேனி எதுக்கு தெரியுமா வந்தது? நம்ம உடம்பு வந்து குப்பை மாதிரி இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நீட்டாக இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ளே வந்து குப்பை மாதிரி இருக்கும். குடல், இரைப்பை இது எல்லாமே. ஸோ அதை வந்து சுத்தம் செய்கிறதுக்கு தான் இந்த வந்து மேனினா உடம்பு குப்பை போல் இருக்கிற மேனியை வந்து சுத்தப்படுத்தும். அதனால தான் குப்பை மேனி. ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த மூலிகை வந்து சட்னி செஞ்சு சாப்பிட்லாம், அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இந்த மூலிகையில் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஸ்கின் ப்ராப்ளத்தை தாங்க இதை வந்து குணப்படுத்தும். வயிற்றுக்குள்ளே இருக்கிற குடல் புழுக்களை வந்து சுத்தமாக வெளியேற்றிடும். ஓகேங்களா? பச்சையாகவே ஒரு ஸ்பூன் கூட நீங்கள் அரைச்சி வெந்நீரில் கலந்து சாப்பிட்லாம், இல்லை சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கை கால்லாம் நமைச்சல் ஆகிட்டே இருக்கும், அரிச்சிட்டே இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து இந்த பொடியை வந்து கொஞ்சம் கொஞ்சம் காலையில் ஒரு அரை ஸ்பூன் அது மாதிரி தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டாங்கன்னா அந்த பிரச்சனை இருக்காது. இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா விஷக்கடிக்கு, பாம்பு கடிக்கெலாம் வந்து இதை தான் வந்து இது ஏழு மிளகு கல் உப்பு வச்சு அரைச்சி கொடுப்பாங்க. அந்த விஷம்லாம் வெளியேறிடும். அந்த அளவுக்கு வந்து இந்த மூலிகை வந்து ரொம்ப சிறந்த ஒரு மூலிகை. மெயினாக வந்து மலச்சிக்கல், மோஷனே போகாமல் முக்கிட்டு கிடப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க இது. சுத்தமாக குடலில் இருக்கிற அந்த புழுக்கள், நாடா புழு, கொக்கி புழு எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றி டீஆக்டிவேட் பண்ணி கு குடலை வந்து சும்மா தூய்மையாக அவ்வளோ அழகாக வச்சுக்கோங்க. அதுக்கு தான் இது குப்பை மேனி. ஓகேங்களா? மோஷன் ரொம்ப ஃப்ரீயாக நல்லா போகும். அதில் இருக்கிற எல்லா கழிவுகளையும் வெளியேற்றிடும். ஓகேங்களா? ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு ஹெல்த்து பெனிஃபிட்ஸு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பெயின் வலிக்கும், இந்த கை கால் வலி, மூட்டு வலி அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து இந்த தலையை வந்து விளக்கெண்ணெயிலையோ இல்லை தேங்காய் எண்ணெயிலையோ நல்லா பச்சை இலையை பறித்து நல்லா எண்ணெயில் வந்து கொதிக்க வச்சு அந்த எண்ணெயை எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு கை கால் இருக்கிற இடத்துல பூச்சி பூச்சி வந்தால் ரொம்ப நல்லா ரிசல்ட் வரும். அந்த அளவுக்கு வந்து இந்த குப்பை மேனி வந்து ஒரு அற்புதமான மருந்துங்க. இப்போ நாங்கள் வந்து சட்னி செஞ்சுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. நார்மலாக வந்து வெங்காயம், பூண்டு, தேங்காய், கடலை, பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சா சட்னி சூப்பராக.